கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிருபத்திலே நாம் பார்க்கிறோம், கிறிஸ்து இயேசுவினால் உண்டாயிருக்கிற ஜீவனை பற்றிய இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாய் இருக்கிற பவுல் இதை என்ன பண்றாரு, எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த நாட்களிலே ஒருவரை ஒருவர் பேசிக்கொள்வதற்கு, ஒருவரை ஒருவர் விசாரித்து கொள்வதற்கு இப்போது நாம் உபயோகிக்கிறது போல போனோ அல்ல எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாத ஒரு சூழ்நிலையில அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த தீமோத்தேயுடத்துல பேசுவதற்கு அவர் நிருபத்தை எழுதுகிறார். அல்லேலூயா. வேதாகமத்திலே, அதுவும் குறிப்பா இந்த புதிய ஏற்பாட்டிலே அதிகமான நிருபங்களை எழுதின ஒரு தேவ மனிதன் யார் என்று சொன்னால் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல். இன்னும் சொல்ல போனால் இந்த பவுலுக்கு எல்லாமே தெரியும். இந்த எழுதுகிற காரியங்களிலே, பேசுகிற காரியங்களிலே, மொழி மொழி பெயர்க்கிற காரியங்களிலே இந்த பவுலுக்கு அதிகப்படியான ஞானம் இருந்தது. அல்லேலூயா. தேவன் பனிரெண்டு அப்போஸ்தலர்களிலே ஒருவர் மரித்த பிறகு, யூதாஸ் காரியோத், அவன் மரித்த பிறகு ஆண்டவர் ஒரு மனிதனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். அது அப்போஸ்தலனாகிய ம் பவுல். ஆனால் சீஷர்கள் என்ன பண்றாங்கன்னா, பழைய கலாச்சாரத்தின்படி பழைய முறைமையின்படி அவர்கள் சீட்டு குலுக்கி போட்டு, அப்போ அதிலிருந்து யாருடைய பேர் வருது? மத்தியாவுடைய பெயர் வருது. ஆனால் தேவன் அடுத்து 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 அப்போஸ்தலர் வசனங்கள் நகர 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 ஒரு மனிதன் துன்பப்படுத்துகிறான். யாரை துன்பப்படுத்துகிறான்? கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகிறான். அதுவும் அவன் எழுதின முதலாவது, அவன் ஒரு நிருபத்தை எழுத ஆரம்பிக்கிறான், ஒரு கடிதத்தை எழுத ஆரம்பிக்கிறான். அந்த கடிதம் என்னவென்றால், கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்த வேண்டும், கிறிஸ்தவர்களை சிறைப்பிடிக்க வேண்டும், கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தணும், கிறிஸ்தவர்களை கொலை செய்ய வேண்டும். சிதறி கிடக்கிறதான கிறிஸ்தவர்களை சிறைப்பிடித்து அவர்களை என்ன பண்ணோம், எருசலேமுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது இந்த பவுலுடைய ஒரு திட்டமா இருந்தது. ஆனால் பவுல் இந்த நிருபத்தை கொண்டு போகிற அந்த நேரத்துல தான் பவுலுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு, தரிசனமாகிறார்.
பவுலுக்கு ஆண்டவர் தரிசனமாகி பவுலோடு பேசுறார். பவுலுடைய கண்கள் அடைக்கப்பட்டது. இப்ப அவனால எதையுமே பார்க்க முடியல. அப்போ பவுலை ஆண்டவர் ரட்சிக்கிறார். பவுலை ரட்சித்து பவுல் ஊழியத்திற்காக அவன் பல அனுபவங்களை பெற்றுக்கொள்கிறான். பழைய ஏற்பாடு முழுவதும் பவுலுக்கு தெரியும். ஆனால் புதிய ஏற்பாடு பவுலுக்கு தெரியாது. அவர் கேள்விப்பட்டிருக்கிறார், இயேசு யார், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று பவுலுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஆனால் அவரை அவன் விசுவாசிக்கவில்லை. அல்லேலூயா. ஏன் இவ்வளோ பெரிய ஒரு காரியத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னா, இப்படியெல்லாம் நிருபத்தை எழுதி இப்படியெல்லாம் கிறிஸ்துவ துன்பப்படுத்தி இந்த மட்ட காரியங்களை செய்து கொண்டிருந்த ஒரு மனிதன் தான் இப்போ ஒரு அப்போஸ்தலனாய் மாறி இருக்கிறார். அல்லேலூயா. அப்போஸ்தலனாய் மாறினது மட்டுமல்லாமல் அவன் உடன் ஊழியர்களை எழுப்புகிறான். அல்லேலூயா. அவன் எங்கெல்லாம் போகிறானோ அந்த இடங்கள்ல இருக்கிறதான நபர்களை கண்டுபிடித்து அவர்களை பல இடங்களிலே ஊழியக்காரனாக ஊழியக்காரிகளாக அவன் ஏற்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படித்தான் இந்த பவுல் இரண்டாம் நிருபத்தை எழுதி அனுப்புகிறார். என்ன ஆரம்பிக்கிறார் பாருங்க, இரண்டாவது வசனம், பிரியமுள்ள குமாரனாகிய தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறதாவது, பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. முதல்ல ஒரு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறார். அப்ப எப்பொழுதுமே நாம் ஒரு ஒரு இடத்துல பேசும்போதோ ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போதோ இன்றைக்கு அநேகர் செய்கிற ஒரு காரியம் என்ன? வாழ்த்துதல். அல்லேலூயா. உங்களுக்கு கடிதம் எழுதுகிற பழக்கம் இருந்திருக்குதா? யாருன்னா கடிதம் எழுதியிருக்கிறீங்களா உங்கள் வாழ்க்கையில்? லெட்டரோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு சின்ன ஒரு லெட்ரு, அதெல்லாம் இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன், வரதில்லை அந்த கார்டு. அந்த கார்டில் தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் ரிசல்ட் வரும். அப்போது முதல்ல நமக்கு வருகிற எந்த லெட்டரானா இருக்கட்டும், எந்த ஒரு காரியமானா இருக்கட்டும், அல்லது நம்ம யாருக்கிட்டனா பேசுகிறோமா இருக்கட்டும், முதல்ல நம்ம ஒருத்தர் என்ன பண்ணோம்? வாழ்த்தணும். அல்லேலூயா. பவுல் ரொம்ப அழகாக வாழ்த்துறாருல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும். அல்லேலூயா. முதலாவது என்னது? கிருபை. ரெண்டாவது இரக்கம், மூணாவது சமாதானம். கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி வாழ்த்த வேண்டும். ஆமென். மூன்றாவது வசனம் பாருங்க, நான் இரவும் பகலும் இடைவிடாமல் என் ஜெபங்களில் உன்னை நினைத்து. அல்லேலூயா. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், இரவும் பகலும் என்னுடைய ஜெபங்களிலே நான் உன்னை நினைவு கூறுகிறேன். அல்லேலூயா. பவுல் இங்கே ஆணித்தரமா எழுதுறாரு, நான் உனக்காக ஜெபிக்கிறேன். அல்லேலூயா. நம்ம எப்போதுமே ஒருத்தரை பார்க்கும்போது நம்ம அதனால தான் சொல்றோம், நான் உங்களுக்காக என்ன பண்றேன், ஜெபிக்கிறேன். நமக்கு நமக்கு அதுதான் முடியும், நம்ம அதை தான் வாக்குறுதி கொடுக்கணும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, தேவையில்லாத பேசுறது. ஒருத்தரை பார்த்தா என்னென்ன பேசக்கூடாதோ அது எல்லாத்தையும் என்ன பண்றது, பேசுறது. ஆனால் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு காரியம், முக்கியமான காரியம், உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பவுல் தீமோத்தேயுக்கு சொல்றார், நான் உனக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நீ படுகிற அங்க இருக்கிற அந்த சூழ்நிலைகளை அறிந்து அந்த சூழ்நிலைகளுக்காக நான் என்ன பண்றேன், ஜெபிக்கிறேன் அப்படின்னு பவுல் சொல்றார். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து வாசிங்க அந்த பகுதியை. உன் கண்ணீரை ஞாபகம் பண்ணி. அப்போ இந்த தீமோத்தேயு மிகவும் கண்ணீரோடு தான் அந்த ஊழியத்தை என்ன பண்ணிட்டு இருக்கிறான், செய்து கொண்டு. தீமோத்தேயுவை அவர் கண்டு, எங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரத்துல நினைக்கிறேன், அந்த இடத்துல நீங்கள் வாசிக்கும் போது பவுல் அங்கே பிரசங்கித்து முடித்த உடனே அங்கே இருக்கிறதான ஒரு சீஷனுடைய குடும்பத்தில போய் அங்க இருக்கிறதான அந்த தீமோத்தேயுவை கண்டு தீமோத்தேயுவை அவனோடு கூட ஊழியத்திற்காக வேர்பிரித்து கூட்டி கொண்டு வருகிறார். அல்லேலூயா. எங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரத்திலே நாம் அதை பார்க்கிறோம். பாருங்க, அவனுடைய கண்ணீரை ஞாபகம் பண்ணி சந்தோஷத்தால் நிறையப்படும்படிக்கு உன்னை காண வாஞ்சியா இருக்கிற. நீ கண்ணீரா இருந்த, ஆனா நீ சந்தோஷமா இப்ப நீ மாறி இருக்கிற சூழ்நிலைகளை ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். நான் உனக்காக ஜெபிக்கிறேன். அப்போ உன் சூழ்நிலைகளை மாறி நீ சந்தோஷமா இருக்கிறத நான் பார்க்கணும்னு என்ன பண்றேன், வாஞ்சையா இருக்கிறேன். அல்லேலூயா. அது மட்டும் இல்ல பாருங்க, உன்னிலுள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதினால் என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோடே ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். அல்லேலூயா. அது மட்டுமல்லாமல் அவனுக்குள்ள இருந்த அந்த தீமோத்தேயுவுக்குள்ள இருந்த ஒரு அபரிவிதமான ஒரு விசுவாசத்தை பவுல் கண்டு சொல்றாரு, நம்முடைய முன்னோர்கள் ஆராதித்த அந்த தேவனை முன்னிட்டு நான் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன்னு சொல்றார். அல்லேலூயா. இந்த இடத்துல நம்முடைய பெயரை போட்டு வாசிக்க நம்ம எவ்வளவு தகுதி உள்ளவர்கள் என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். அல்லேலூயா. திருச்சபையிலே கர்த்தருடைய ஊழியத்திலே ஊழியக்காரனுக்கு சபைக்கு உறுதுணையாக நாம் விசுவாசத்திலே வளருவோம் என்று சொன்னால் நம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும். வாசிக்கலாமா? எலிசபெத்தில் உள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதினால் என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோட ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். எவ்வளோ ஒரு ஒரு பாக்கியமான ஒரு வசனம் பாருங்க. மாயமற்ற ஒரு விசுவாசம். ஊழியக்காரனாய் மாறுவது என்பது நம்முடையது அல்ல, அது தேவனுடையது. அல்லேலூயா. தேவனுடைய விசேஷித்த அழைப்பு. மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரத்துல பவுல் தீமோத்தேயுவை பார்த்த உடனே பவுலுக்கு தெரிஞ்சிருச்சு, சபைக்குள்ள ஆராதனை நேரத்துல ஒருவர் எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள்தான் தேவனுடைய ஊழியக்காரர்கள். அல்லேலூயா. ஆண்டவருடைய வேலைப்பாடுகளிலே விசேஷமானவர்கள். அல்லேலூயா. பாடுவதிலே, ஆராதிப்பதிலே, துதிப்பதிலே, ஜெபிப்பதிலே, எல்லா காரியங்களிலும் ஊழியக்காரனுக்கு உடனிருந்து. போ அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த தீமோத்தேயுவுக்கு அவனிடத்துல பார்த்தது என்னது? மாயமற்ற விசுவாசம். அஞ்சாவது பாருங்க, அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாலுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன். அல்லேலூயா. இங்கே நீங்க மூன்று தலைமுறைகளாக சபையில வந்திருப்பீர்களானால் நீங்களும் இதை நீங்கள் பரிசோதித்து பார்க்கலாம். பவுல் சொல்றாரு, உங்க பாட்டி அவங்க ஆண்டவருக்குள்ள இதே போல விசுவாசத்துல என்ன பண்ணாங்க, இருந்தாங்க. உன்னுடைய தாய், உன்னுடைய அம்மா அவங்களும் சபையில விசுவாசத்துல என்ன பண்ணாங்க, எல்லா காரியத்திலையும் என்ன பண்ணாங்க, இருந்தாங்க. அதே போலதான் நீயும் இப்ப என்ன பண்ற, இருக்கிற. இதான் நற்சாட்சி. லேலூயா, லேலூயா. மூன்று தலைமுறைகளை குறித்து இங்கே பவுல் சொல்லுவதை பார்க்கிறோம். அவர்கள் விசுவாசத்திலே வழி விலகி போகல, விசுவாசத்திலே அவர்கள் மாறி போகல. என்ன காரியம்னா, அவர்கள் அவருடைய பாட்டியா இருக்கட்டும், அவருடைய தாயா இருக்கட்டும், சரியாய் தீமோத்தேயுவை நடத்தி இருக்கிறார்கள். அல்லேலூயா. நான் கண்பானுள்ள நம்முடைய பிள்ளைகளை சரியாய் நடத்த வேண்டிய கடமை அது நம்மிடத்தில் இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. அவர்கள் இடறி போகாதபடி, அவர்கள் சபைக்கு வராமல் இடறி போறாங்க அப்படின்னு சொன்னா அதற்கு நாமும் ஒரு காரணம். ஆமென். நீங்க பாருங்க, நீங்க நிறைய பேர் ஆராதனைக்கு வரல. இன்னைக்கு திருவிருந்து, பாட்டியை காணோம், அம்மாவை காணோம், பிள்ளைகளை காணோம். ஒரு சில நேரத்துல பாட்டிங்க இருக்கிறாங்க, ஸ்தோத்திரம்.
ஒரு சில அம்மாங்க இருக்கிறீங்க, ஸ்தோத்திரம். ஒரு சில பிள்ளைகள் இருக்கிறீங்க, ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆனா ஒரு சில பாட்டிங்க காணோம், ஒரு சில அம்மாங்க காணோம், ஒரு சில வாலிப பிள்ளைகள் காணோம், ஒரு சில சிறு பிள்ளைகள் காணோம். அப்போ எப்படி தேர்ந்தெடுக்க முடியும்? அப்போஸ்தலனாகிய பவுல் அன்றைக்கு அந்த தேவாலயத்தில் பேசும்போது அங்கே தீமோத்தேயு இல்லை என்று சொன்னால் எப்படி அந்த தீமோத்தேயு அந்த திருச்சபைக்கு ஊழியக்காரனா மாறி இருக்க முடியும்? சொல்வது நல்லா யோசித்து பாருங்க. இன்டர்வியூக்கு போனோம், இன்டர்வியூல போயிட்டு அவங்க கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும். பதில் சொன்னா நிச்சயம் கரெக்டாக பண்ணியிருந்தா அங்க இருக்கிறவர்களை ஒருத்தனாக நம்மளை நிச்சயம் ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, தேர்வு செய்வாங்க. அல்லேலூயா. ஆனால் எத்தனை பேர் அந்த ரட்சிப்பை காத்து கொண்டிருக்கிறோம்னு கேட்டா ஒரு கேள்விக்குறி. இன்னைக்கு அப்பா அம்மா ரட்சிக்கப்பட்டாங்க, ஆனா பிள்ளைங்க ரட்சிக்கப்படல. கடமைக்காக சபைக்கு என்ன பண்றாங்க, வந்து போறாங்க. ஒருவேளை அவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களும் அவங்க பிள்ளைங்களும் ஏதோ கடமைக்காக இன்னைக்கு சபைக்கு வந்து போறதா தான் இருக்குது. இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க உங்க பிள்ளைகளை சரியா கர்த்தருக்குள்ள நடத்தல, நடக்கிற எல்லா ஊழியத்திலும் கண்டித்து நீங்கள் நடத்த வேண்டும். சிறுவர் ஊழியமா உங்க பிள்ளைகளை அந்த ஊழியத்துக்கு அனுப்பணும். வாலிபர் ஊழியமா அந்த ஊழியத்துக்கு நீங்க அனுப்பணும். உங்க வீட்டில் இருப்பாங்கன்னா சொல்லுங்க, இந்த நேரம் வந்து என்னதுங்க வாலிபர் கூடுக, இந்த நேரம் பெண்கள் கூடுக, அங்க போகணும். அப்போ நம்ம அப்படி எழும்பி செயல்பட்டாதான் நம்ம அந்த ஊழியத்துல ஒரு வளர்ச்சி என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். அல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்க. இது நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உன்னைக்கு நினைவூட்டுகிறேன். இது நிமித்தம் நான் உன்மேல் கைகளை வைத்து. எனக்கு அன்பானவர்களை, எல்லாரும் எல்லார் மேலேயும் என்ன வைக்க முடியாது, கைகளை வைக்க முடியாது. வைக்க யாரெல்லாம் உன் மேலே கை வைப்பாங்க? அப்பா, அம்மா, கூட பிறந்தவங்க, உங்கள் வீட்டுக்காரு, பாஸ்டர், இவ்வளோதான். இதுக்கு மேலே யாருமே இருக்குதா? யார் மேலேயும் சீக்கிரம் கை வைக்காதீங்க. யாரையும் உங்கள் மேலே சீக்கிரம் கை வைக்கிறதுக்கு இடம் கொடுக்காதீங்க. விசேஷமானது நமக்கு நன்கு தெரிந்தவர்கள், அவருடைய சுபாவம், அவருடைய ஆவிக்குரிய ஜீவியம், அவருடைய நடத்தை என்னவாக இருக்கிறது என்று அறிந்து நாம் அவரிடத்துல ஜெபித்து கொள்ள வேண்டும். அப்போது நான் பார்த்தீங்கன்னா ஊழியத்துக்கு வந்த பிறகு மிஷன் வாய்ஸ் ஊழியத்தின் மூலியமா பல கிராமங்களில் போயிட்டு ஊழியத்துக்கு போயிருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். அப்போது ஒரு முறை நான் வந்து ராமேஸ்வரம் ராமேஸ்வரத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஜேம்ஸ் பாஸ்டருடைய டீச்சர் அவர் மோசஸ் ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. அந்த இடத்துல ஊழியத்துக்கு போகிறேன். அவர்கிட்ட ஒரு வாரம் அந்த மோசஸ் ஐயா கிட்ட தான் ஊழியம். அங்கே போய் இறங்குறோம். நைட்டு பத்தரை பத்தே முக்கால் இருக்கும் கரெக்டாக. அந்த டைமில் அந்த ரோட்டில் முட்டி போட்டு ஜெபம் பண்ணோம். இப்போ வெறும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அவர்கிட்ட, ஐயா யார் தெரியுமா அவன் ஜேம்ஸ், உங்கள் ஸ்டூடெண்ட்டுடைய பையன், நீங்கள் இங்கேயே என்ன பண்ணோம் ஜெபம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடு ரோட்லேயே முட்டி போட பாருங்க, முழங்கால் படிட்டு அவ்வளோ அழகா ஜெபம் பண்ணார். லேலூயா லேலூயா.
ஒரு சிலருக்கு தான்.
அந்த கிருபைகளை, அந்த வரங்களை, அந்த காரியத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். விசுவாசிக்கணும். ஆமென். மாயமற்ற விசுவாசம் நமக்குள்ளே எழும்பணும். அது வராத வரைக்கும் நான் ஜெபம் பண்ணா கூட உங்களால் அற்புதத்தை யார் ஜெபம் பண்ணாலும் பார்க்க முடியாது. ஏன்னா நமக்குள்ள என்ன இல்லை, நமக்குள்ள விசுவாசத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்க ஏழாவது வசனம், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்போ நமக்குள்ள பயம் வரக்கூடாது. கிறிஸ்தவர்களா இருக்கிற நமக்குள்ள பயம் இருக்கக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு சொல்றாரு, நான் உனக்காக வேண்டுதல் செய்கிறேன், உன் கண்ணீரை நான் என்ன பண்ணியிருக்கிறேன், அறிஞ்சிருக்கிறேன். நீ இப்போ சந்தோஷமாகணுன்றதுக்காக நான் உன்னை பார்க்க வரணும்னு நான் வாஞ்சிக்கிறேன். உன் விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்குதுன்னு நான் அறிஞ்சிருக்கிறேன். உன் தாய், உன்னுடைய பாட்டி, உன்னுடைய தாய், நீ எப்படிப்பட்டவங்க, உங்க விசுவாசம் எப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். நான் உன் மேல கையை வைக்கும் போது நீ பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகத்தை அப்படியே விடாத, அதை அனல் மூட்டி என்ன பண்ணு, எழுப்பி விடு. உனக்குள்ள பயமுள்ள ஆவி வரக்கூடாது. பலனும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவி உனக்குள்ள என்ன பண்ணும், இருக்க வேண்டும் என்று பவுல் நிருபத்தின் வாயிலாக எழுத, வெட்கப்படாமல் தேவ வல்லமைக்கேற்றபடி சுவிசேஷத்திற்காக என்னோடு கூட தீங்கு அனுபவி. பவுல் மிகவும் அழகாக சொல்லுகிறார். அந்த அபிஷேகத்தை ஏன் எழுப்பிவிட சொல்லுகிறார்? ஏன் உனக்குள்ளே பயமுள்ள ஆவி வரக்கூடாது என்று எழுதியிருக்கிறார்? ஏனென்றால் சுவிசேஷத்தின் நிமித்தமாய், ஆண்டவருடைய வேலைப்பாடுகள் நிமித்தமாய் நிச்சயம் நமக்கு போராட்டம் உண்டு. லேலூயா.
அல்லேலூயா. எல்லாத்துலேயும் ஒரு போராட்டம் இருக்கும், இல்லாம போகாது. ஒரு சாதாரண குடும்ப காரியங்களிலே, ஒரு நிகழ்வுகளிலே ஏதான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சாலும் கூட அதுல ஒரு நொட்டை ஒரு சொட்டை சொல்ல ஒரு ஆள் இருக்கிறாங்க. அல்லேலூயா. அப்படியானால் சபையிலும் கூட ஒரு காரியத்தை நாம் துவங்கும் போது அநேகர் எழும்பலாம், அது போராட்டமாக இருக்கலாம், ஒருவேளை தொபியா போல ஆட்கள் கூட எழும்பலாம். ஆனால் தேவன் செய்ய நினைத்ததை யாராலையும் தடை பண்ண முடியாது. அல்லேலூயா. இந்த உலகத்துல நமக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, இதுல இந்த போராட்டத்துல நீயும் தீங்கு அனுபவி. இங்கே paul ரொம்ப அழகா சொல்றார், நீ தீங்கு செய் அப்படின்னு சொல்லல, நீ தீங்கு அனுபவி. இன்றைக்கு உலகம் நமக்கு தீங்கு செய்யலாம், நம்மோடு கூட இருக்கிறவர்கள் நமக்கு தீங்கு செய்யலாம், அல்லது உலகத்தில் இருக்கிறவர்கள் தீங்கு செய்யலாம். அதை பார்த்துட்டு நாம் அதையே திரும்ப செய்ய கூடாது. அவங்க மட்டும் செய்யறாங்க, நான் செஞ்சா என்ன? அவங்க பண்றாங்க, நான் பண்ணா என்ன? அது அப்போஸ்தலனாகிய paul தெளிவாக சொல்லுகிறார், தீங்கு செய்யன்னு சொல்ல, தீங்கு அனுபவி. இந்த தீங்கு அனுபவின்றப்போ நமக்கு அந்த பாட்டு ஞாபகம் வருது. லேலூயா. பாடலாமா? நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. கைத்தாங்குது நம்மகிட்ட, பேண்டு கிடையாது, மியூசிக் கிடையாது. நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி, நீயும் நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. நல்ல போர் சேவகன், நல்ல போர் சேவகன், நல்ல போர் சேவகன், நல்ல போர் சேவகன், நீயும் இயேசுவுக்கு நல்ல போர் சேவகன், நீயும் இயேசுவுக்கு நல்ல போர் சேவகன். ஆயிரம் நன்மைகள் செய்தாலும் தீமைகளாக எண்ணினால், ஆயிரம் நன்மைகள் செய்தாலும் தீமைகளாக எண்ணினால், நல்ல போர் சேவகனாய் தீங்கனுபவி, நீயும் நல்ல போர் சேவகனாய் தீங்கனுபவி. அல்லேலூயா. ஆயிரம் நல்லது செஞ்சாலும் கூட நம்ம கெட்டதே செஞ்சிருக்க மாட்டோம். ஆனா அவங்களுக்கு அது கெட்டதா தோணி இருக்கும். நம்ம என்னவா மாறிடுறோம்? கெட்டவங்களா மாறிடுறோம். நமக்கு ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவங்க செய்த ஒரு நன்மையும் நம்ம கண் முன்னாடி என்ன பண்ணவே பண்ணாது, வராது. கொஞ்சம் உக்காந்து அதை யோசிச்சு பார்த்தா நம்ம அவங்கள வெறுக்க மாட்டோம். அல்லேலூயா.
தீங்கு அனுபவி. பாஸ்டர் திட்டுறாரா? ஏன் திட்டுறாரு? பாஸ்டர் நம்மளை வந்து எச்சரிக்கிறாரா? ஏன் எச்சரிக்கிறாரு? அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே தீமோத்தேயுவுக்கு சொல்லுகிறார், நீ தீங்கு அனுபவி, அழுகதான் வருது உனக்கு, பரவாயில்லை. அங்க அவங்க உங்களை ஏற்றுக்கொள்ளல, பரவாயில்லை. அங்க உன்னை அவர்கள் நிராகரிக்கிறாங்க, பரவாயில்லை. நீ அங்க இருந்துதான் உருவாக வேண்டும் என்று தேவன் உன்னை அங்கே வைத்தார். அன்பானவர்களே, நாம் தீங்கு செய்ய அழைக்கப்படலை, தீங்கு அனுபவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஓகே, நான் செய்தியை முடிக்க போறேன். ஆதிகாலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். அவர் ஆதி முதலாய் நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமா இருந்தது. ஏதோ இப்போ திடீர்னு நம்மளை ரட்சித்து ஏதோ திடீர்னு நம்மளை மீட்டு கொண்டு வந்து இங்க வைக்கல. அவர் நம்மளை ஆதியிலே அவர் நம்மளை ரட்சிக்க வேண்டும் என்று அவர் தீர்மானம் எடுத்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். அழைப்பு கூட பரிசுத்தமானது. பரிசுத்த அழைப்பினாலே அழைக்கிறார். நம்மளை எங்க உடைக்கணுமோ அங்க உடைச்சி, எங்க உருவாக்கணுமோ அங்க உருவாக்கி நம்மளை கொண்டு வந்து அந்த அந்த இடத்துல என்ன பண்றாரு ஆண்டவர் வைக்கிறார். மோசேயை குறித்து நாம் பார்க்கும்போது அவர் நாற்பது வருடங்கள் எங்க இருக்கிறாரு? நல்ல அரண்மனையில் இருக்கிறார். நாற்பது வருடங்கள் வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். நாற்பது வருடங்கள் அவர் இஸ்ரவேல் ஜனங்களை மேய்த்து கொண்டு போகிறார். எவ்வளோ ஒரு அழகான ஒரு காரியம் பாருங்க. ஒரு பரிசுத்த அழைப்பு என்பது அவருக்கு நன்கு தெரியும். ரட்சிப்பு கர்த்தருடையது. யாரை எப்போது ரட்சித்து அழைத்து கொண்டு வர வேண்டும் என்பது தேவனுடைய கரத்தில் இருக்குது. ஆமென். ஏற்பாட்டு காலத்துல the great commandment சொல்லுவாங்க, நீ புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கு. இது ஆண்டவர் சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டளை. இதை சீஷர்கள் செய்தார்கள். பனிரெண்டு பேராய் ஆரம்பித்தது. அவங்க தோமா இங்கே வரல அப்படின்னா இங்க சுவிசேஷம் என்ன பண்ணிருக்க முடியாது, வந்திருக்காது. எவ்வளோ ஒரு பாரத்தோட அவர் செய்தார். அடுத்து கடைசியா பத்தாம் வசனம் பாருங்க. தம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்போது வெளிப்படுத்தப்பட்டது. அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவினாலே அவர் வெளிப்பட்டதினாலே கிருபை என்ன என்பதும், அவர் மரணத்தை பரிகரித்ததினாலே ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தினார். அல்லேலூயா.
மரணம் என்பது என்ன, ஜீவன் என்பது என்ன, கிருபை என்ன என்ன என்பதை குறித்து இயேசு வந்ததால தான் இன்னைக்கு நம்மளால புரிந்து கொள்ள முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றார். ஆக்சுவலி பவுல் அந்த இடத்துல இல்லை. பவுல் இதை குறித்து திட்டவட்டமாய் தீமோத்தேயுக்கு சொல்லி கொடுக்கிறார். அல்லேலூயா. ஒரு விஷயம் ஒருத்தருக்கு தெரியலன்னா அதை சொல்லி கொடுக்க முடியாதுங்க, நிச்சயம் சொல்லி கொடுக்க முடியாது. எனக்கு தெரியறதுனால தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். எனக்கு தெரியல அப்படின்னா நான் இந்த அளவுக்கு நின்னுன்னு உங்க மத்தியில் என்ன பண்ண முடியாது, பேச முடியாது. பவுல் அவருக்கு ஆவியானவரே வெளிப்படுத்தினார். பவுல் சொல்றார், சிலுவை குறித்த உபதேசம் கெட்டு போறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, நமக்கோ அது தேவ பலனா இருக்கிறது. என்ன சிலுவை குறித்த உபதேசம்? சிலுவை தான் உபதேசமா? சிலுவை ஒன்றும் கிடையாது. சிலுவை என்பது ஒரு மரம். அது அன்றைக்கு ரோமர்களாலே அது ஒரு தண்டனைக்குரிய ஒரு கருவி. தூக்கு போடுவது எப்படி ஒரு கருவியோ, குத்தி கொலை பண்றது அந்த கத்தி எப்படி ஒரு கருவியோ, அப்படித்தான் சிலுவை என்பதும் ஒரு கருவி. ஆனால் சிலுவையை குறித்த உபதேசம் என்பது என்னவென்றால் மரணம், உயிர்த்தெழுதல். பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தை நீக்குகிற கிருபாதார பலியாய் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் ரத்தத்தை கொடுத்து நம்மளை மீட்டெடுத்து இருக்கிறார். இதுதான் சிலுவை குறித்த உபதேசம். இதை பவுல் புரிந்து கொண்டபடியினாலதான் அவர் சரியான பாதையில அஸ்திபாரத்தை போட்டு சொல்றார். அவர் சொல்றார், நான் வேறொருத்தருடைய அஸ்திபாரத்தின் மேலே கட்டி எழுப்பாமல் நான் கிறிஸ்துவின் அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இல்லையே, நம்ம எல்லாம் எழுந்திருக்கலாமா தெய்வ சமூகத்தில்? பவுல் தீமோத்தேயுக்கு தயவாய் புத்தி சொன்னது போல இந்த காலை வேளையில உங்களுக்கும் தயவாய் புத்தி சொல்லுகிறேன். நீங்கள் கர்த்தருடைய பாதையில நடக்கும்போது, அந்த விசுவாசத்துல நடக்கும்போது, அந்த அன்பில நடக்கும்போது அவர் உங்களை சீர்தூக்கி பார்த்து நடத்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அந்த அபிஷேகத்தை அனல் மூட்டி எழுப்பு. இந்த காலை வேளையில ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அப்பா நீர் கொடுத்த அபிஷேகம் ஆண்டவரே, அதை நான் அனல் மூட்டி எழுப்ப வேண்டும். ஆண்டவரே, நான் மட்டும் ரட்சிக்கப்பட்டால் போதாது, என் குடும்பம், என்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள், ஒரு கூட்டம் ஆத்துமா ரட்சிக்கப்பட வேண்டும். ஒவ்வொருவர் மேலும் ஒரு பலனுள்ள ஆவி இறங்கட்டுங்க தாவே. பலப்படுத்துகிற ஆவியானவர், பலப்படுத்துகிற கிறிஸ்து, நீர் ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்துவீராக இயேசுவின் நாமத்துல. இந்த காலை வேளையில பலவீனத்தை உணர்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய பலன், விசேஷித்த பலன் அவர்களை கடந்து வரும்படியா ஜெபிக்கிறேங்க தாம் இயேசுவின் நாமத்தினால.
ஆண்டவரே, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறாரு, உனக்குள்ள பயமுள்ள ஆவி இருக்கக்கூடாது, உனக்குள்ள பயமுள்ள ஆவி வரக்கூடாது. ஏன் உனக்குள்ள அந்த பயமுள்ள ஆவி வருகிறது? இயேசு சிலுவையிலே மரித்தார் அல்லவா? இயேசு உனக்காக உயிர்த்தார் அல்லவா? ஏன் உன்னால தீங்கு அனுபவிக்க முடியவில்லை? ஏன் சுவிசேஷத்திற்காக உன்னால பாடு அனுபவிக்க முடியவில்லை? ஏன் ஆண்டவருக்காக பாடுகளை ஏற்றுக்கொள்ள உங்களுடைய இருதயங்கள் ஆண்டவரை விட்டு வழி விலகி போகிறது ஏன்? ஆண்டவர் சமூகத்துல விட்டு கொடுங்க. ஆண்டவரே, தீங்கு அனுபவிக்கிற ஒரு பாத்திரமாய் என்னை மாற்றுங்கப்பா. தீங்கு செய்கிறவனாய் அல்ல, தீங்கு செய்கிறவனாக அல்ல. ஆண்டவரே, தீங்கு அனுபவிக்கிற ஒரு பாத்திரமாய் என்னை மாற்றும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என்னை தருகிறேன், தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன், படைக்கிறேன் உம் பாதத்தில்.